நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா 6. சர்வேஸ்வரன் அவனின் அலுவலக அறையில் அமர்ந்து அலைபேசியில் இருக்கும் நிலாவின் புகைப்படத்தில் அவளின் முகம் வருடிக் கொண்டிருக்க அவனின் அரைக்கதவு தட்டும் சத்தத்தில் கவனம் சிதறி பார்வையை சுருக்கிவிட்டு அறைக்குள் வர அனுமதி கொடுத்தான். காவ்யா அறைக்குள் நுழைய சர்வேஸ்வரன் முகத்தில் இறுக்கம் சூழ்ந்தது. என்ன விஷயம் மிஸ் காவ்யா, எதுக்கு என்ன தேடி வந்திருக்கீங்க? சர்வா கேட்க, நிலா இங்க வேலையை பாதியில விட்டு போயிட்டா, அதான் அவ இடத்துல இருந்து வேலையை முடிச்சு கொடுக்க வந்தேன். அது நிலாவோட ப்ராஜெக்ட், அதை அவ அனுமதி இல்லாமல் நானே கையாள முடியாது. So sorry. இல்லை அது வந்து காவ்யா ஏதோ மறுத்து சொல்ல வர சர்வா கூர்மையாக அவளை பார்க்க அவளோ அவனையே பார்த்திருந்தாள். உங்க வருத்தமும் அக்கறையும் எனக்கு புரியுது மிஸ் காவ்யா, ஆனால் இது என் நிலா எடுத்த ப்ராஜெக்ட், அவளே செய்து முடிப்பா. அதுவரை நானும் என் கம்பெனியும் காத்திருப்போம். இதில் எனக்கு எந்த வருத்தமும் நஷ்டமும் இல்லை. அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். சர்வேஸ்வரன் சொல்ல காவ்யாவின் முகம் சட்டென கருமை பூச அவனிடம் விடைபெற்று கொண்டாள். சர்வேஸ்வரன் அவனை நிலாவை தேட தனியார் துப்பறியும் நிறுவனத்தை அணுகியிருந்தான். நிலா பற்றிய அத்தனை விவரங்களும் கொடுத்து அவளை விரைவில் தேடித்தர கேட்டிருந்தான். செந்தில் முருகனும் தேடினார்தான். ஆனால் அவரோ அவளின் புகைப்படத்தை பெரிதாக யாரிடமும் பகிரவில்லை. சர்வா செய்திருந்தான் அதை. அதுவே பத்மாவிற்கும் காவ்யாவிற்கும் வினையாக முகிலின் வாழ்க்கையில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்த இருக்கிறது. இங்கே முகிலும் வில்லியமும் பெண்கள் மூவரிடமும் சொல்லிவிட்டு கிளம்ப கலையரசி பல சிந்தனையில் அவளின் அறைக்கு சென்றிருந்தாள். மேடம், ஏன் இந்த அவசர கல்யாணம்? பத்மா மேடம் கால் பண்ணாங்க. நீ எங்க இருக்க, உன் கல்யாணம் முடிஞ்சுதான்னு நிறைய கேள்வி. கடைசியில் உன் கல்யாண ஃபோட்டோ வேணும்னு கேட்டாங்க. நான் அவங்க மிரட்டலுக்கு பயந்து உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். உனக்கு கல்யாணம் நடந்தாதான் என்னை விடுவேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எது நடந்தாலும் என்னால் தாங்க முடியும். இந்த கருணை இல்லத்தை எதிலும் என்னால் பணைய வைக்க முடியாது நிலா. புரியுது மேடம், கண்டிப்பாக அங்கே ஏதோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா அவங்க இப்படி பேச மாட்டாங்க. என்னால் யாருக்கும் கஷ்டம் வேண்டாம் மேடம், கல்யாணம் நடக்கட்டும். நிலா கூற, நிலா, முகிலன் நல்ல பையன்மா, உன்னை அன்பா பார்த்துப்பான். அவன் அம்மாவும் அப்பாவும் அவனோட 10 வயசுல இறந்து போயிட்டாங்க. விபத்துல உயிர் தப்பின சிலர் இங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க. கொஞ்சம் சிடுசிடுன்னு பேசுவான் தான், ஆனா அன்பான பையன். என்னை பத்தி அவருக்கு என்ன தெரியும் மேடம்? எல்லாம் சொல்லிட்டீங்களா? உன்னை தத்து எடுத்துட்டு போன வீட்டில இருந்து கொண்டு வந்து விட்டாங்கன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். அவங்க யார், நீ யார் வீட்டில் வளர்ந்த, உன் நிச்சயம், இதெல்லாம் நான் சொல்லலமா. அது உன் தனிப்பட்ட விஷயம். அதை முகில்கிட்ட நீ தான் சொல்லணும்.
மேடம், நீங்கள் செய்யறது தப்பு. ஒரு தப்பை சரி செய்ய இன்னொரு தப்பை செய்ய நினைக்காதீங்க. முகில் கிட்ட நான் என்னை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கட்டும். அவருக்கு தெரிஞ்சுக்க எல்லா உரிமையும் இருக்கு. நிலா கூற, எல்லாம் சொன்ன அப்புறம் முகில் வேண்டாம்னு மறுத்தா? எனக்கு உன் கல்யாணம் நடக்கிறது முக்கியம் நிலா. உன் கடந்த காலத்தை எல்லாம் அவனுக்கு சொல்லணும்னு நீ நினைக்கிறது சரிதான். ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லை. இன்னும் 4 நாளில் உன் கல்யாண ஃபோட்டோ அனுப்பாமல் விட்டேன், என் கருணை இல்லம் முன்னாடி நான் கைதியாக தான் நிற்கணும், புரிஞ்சுக்க. முகில் நான் வளர்த்த பையன், அவன் நான் எடுத்து சொன்னால் புரிஞ்சுப்பான். எனக்கு உன் கல்யாணம் நடக்கணும் தான். அதுக்காக எவனோ ஒருத்தங்கிட்ட உன்னை பிடிச்சி கொடுத்துட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. முகில் நல்லவன், எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் உன்னோட இருப்பான்னு நம்பிக்கை இருக்கவும் தான் இதை செய்கிறேன். உன் விஷயத்தில் நான் ஒன்று நினச்சி செய்தேன், அது வேற மாதிரி மாறி என் கழுத்துக்கு கத்தியா நிற்கிது. என்னை நம்பு நிலா, நான் உன்னோட இருக்கேன். வள்ளிநாயகம் எடுத்து சொல்ல நிலா சரியென கூறியிருந்தாள். இல்லம் வந்த வில்லியம் முகில் இருவருக்கும் மனதில் நிலா பற்றிய சிந்தனை. முகில் அமைதியாக அமர்ந்திருக்க அவன் அருகில் உணவுடன் வந்து அமர்ந்திருந்தான் வில்லியம். என்னடா துணி கூட மாத்தாம உட்காந்துருக்க, போய் கையை கழுவிட்டு வா, சாப்பிடுவோம். அந்த பொண்ணு பாவம் இல்லடா, எப்படிப்பட்ட மனுஷங்க பாரேன். 10 வருஷம் அம்மா அப்பா கூட இருந்த எனக்கே அவங்க இழப்ப தாங்க முடியல. அந்த பொண்ணு எப்படி தாங்கும்? இத்தனை நாளும் எப்படி இருந்துச்சோ, சட்டுன்னு ஒரே நாளில் ஒன்றும் இல்லாத ஒருத்தியாக நிற்கிறது எத்தனை வேதனை. முகில் கேட்க, ஆமாம், இத்தனை வருஷமும் பாசத்தோட வளர்த்துட்டு இப்போ சொத்து பிரிக்கும்போது வளர்த்த பொண்ணையே அனாதைன்னு சொல்ல எப்படி மனசு வந்துச்சு அவங்க அம்மாவுக்கு? அந்த பொண்ணு நிலை யாருக்கும் வரக்கூடாது முகிலு. இந்த பொண்ணு நிலைமையை பார்க்கும்போது நம்ம அம்மா அப்பா அறியாத வயசுல அனாதையா விட்டு போனதும் ஒரு வகையில் நல்லதுன்னு தான் தோணுது. வில்லியம் கூற, சொத்து கூட தந்திருக்க வேண்டாம், இப்படி ஆதரவு இல்லாமல் கொண்டு வந்து கருணை இல்லத்தில் விடாமல் இருந்திருக்கலாம். நமக்கு யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணையே இப்படி நடுத்தருவில் விட மாட்டோம். இவங்க எப்படி வளர்த்த பொண்ணை விட்டாங்களோ? வீடு தானே ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பான இடம், அதுவும் ஒரு பொண்ணுக்கு. எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது விபி. அதான் இன்னும் 2 நாளில் உன் பொண்டாட்டியாக போகுதே என் தங்கச்சி. அதுக்கு வீடு, பாதுகாப்பு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் நீ கொடுக்க தானே போற. ஏன் இப்போ கவலை? அப்புறம் இப்போவே சொல்லிட்டேன், அவள் ஆத்தா அப்பன் எவனும் வரக்கூடாது உறவு கொண்டாடிக்கிட்டு. எவனும் வந்தா உன்னை என்ன செய்வேன்னு தெரியாது. வில்லியம் கூற, அவளுக்கு இனி எல்லாமே நான் தான். அவள் அழுதிருந்தா கூட எனக்கு இத்தனை வலிச்சிருக்காது. புதுசாக பார்த்த என் முன்னாடி அழவும் முடியாமல் அழுகையை அடக்கவும் முடியாமல் தவிப்பா நின்று இருந்த பொண்ணை பார்த்ததும் எனக்கும் கஷ்டமாக போயிடுச்சு. சரி, கலை என்ன சொல்லுச்சு? முகில் கலை பற்றி கேட்டதும் வில்லியம் முகத்தில் சின்ன புன்னகை வந்து ஒட்டி கொண்டது.
வா இப்பவேன்னு கூப்பிட்டேன், அழுதா. கோவத்தில் சிடுசிடுன்னு பேசுகிற கலைக்கு உள்ளே இருக்கிற குழந்தைய பார்த்தேன். இவளுக்காக இன்னும் கூட கஷ்டப்படலாம்னு தோணுச்சு. Thanks Mugilu. அதை விடு, 2 நாளில் கல்யாணம். என்கிட்ட தாலியும் முகூர்த்த புடவையும் அப்படியே இருக்கு. நாளைக்கு கலையை கூப்பிட்டு போய் அவளுக்கும் புடவை எடுத்துக்க. உங்களுக்கு தாலியா மோதிரமானு பேசி எது வேணுமோ அதை எடுங்க, சரியா? அது சரி, ஒரே வீட்டில் எப்படிடா 2 பேரும் குடும்பம் நடத்த? நமக்குள்ள ஒத்து போகும். 2 பொண்ணுங்களும் எப்படின்னு தெரியாதே முகிலு. நம்ம வீட்டுக்கு எதிர் காம்பவுண்டில் வீடு காலி இருக்கு. நம்ம பார்வதி அக்கா கிட்ட நான் பேசுகிறேன், நீ கலையோட அங்கே இருந்துக்கோ, நம்ம தினம் பார்த்துப்போம். அப்போது பார்வதி அக்கா சரின்னு சொன்னால் நாளைக்கு வீட்டுக்கு கொஞ்சம் பொருளும் வாங்கிடணும். நான் கதிரை கூட அனுப்புகிறேன், அப்புறம் காசு நான் தான் கொடுப்பேன். அதெல்லாம் வேண்டாம், என்கிட்ட இருக்கு. கலைக்கே நான் என் காசுல வாங்கி கொடுக்குறேன், நீ சும்மா இரு. வில்லியம் மறுக்க, டேய் உனக்கு வேலைக்கு சொல்லியிருக்கேன், அதுவரை சும்மா இரு. அங்கே ரத்தத்தை சிந்தி உழைச்சது, வீண் செலவு பண்ணாத. கலைக்கு தாலி புடவை எல்லாம் நீயே வாங்கிக்கோ. என் தங்கச்சிக்கு நான் செய்கிற சீரில் தலையிடாத. முகில் சத்தம் போட, டேய் இப்போதான் உன் கல்யாணத்துக்கு காசு செலவு செய்திருக்க, மறுபடியும் செலவு பண்ணா உனக்கு மட்டும் காசு எப்படி வரும்? அதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள் இப்போ சாப்பிடுங்க. டேய் முகிலு, நான் என்ன சொல்கிறேன்னா. வாயை மூடுடா பரதேசி, நான் சொல்லிட்டு இருக்கேன் என்ன? முகில் கோவத்தில் கத்த, சாரி அதானி சார், தெரியாம பேசிட்டேன், வாங்க சார் சாப்பிடலாம். வில்லியம் கூற அதானி என கிண்டல் செய்த நண்பனின் தலையில் தட்டிவிட்டு கை கழுவ சென்று வந்தான். இருவரும் உணவை முடித்துவிட்டு அமர்ந்திருக்க, சும்மா தானே இருக்கோம், மணி 9:30 தான் ஆகுது, வா போய் வீட்டை பார்த்துட்டு வருவோம். வில்லியம் அழைக்க முகிலும் அவனோடு சென்று பார்த்தான். நுழைந்ததும் ஒரு ஹால், வலது கை பக்கம் ஒரு பெட்ரூம், கழிவறை வசதியோடு, இடது கை பக்கம் ஒரு சிறு சமையல் தடுப்பு என அழகாய் அளவாய் இருந்தது வீடு. வில்லியம் இது போதும் என்று கூற முகிலும் சரியென பேச, பார்வதி அதே போல எதிர்போர்ஷனில் வீடு இருப்பதாக கூற வில்லியம் வற்புறுத்தி முகிலை அங்கே குடிவர வேண்டும் என்று கேட்டிருந்தான். பின் இருவருக்குமான முன்பணத்தை இருவரும் பகிர்ந்து கொடுத்துவிட்டு அவர்களின் வீட்டு உரிமையாளரிடம் விஷயத்தை கூற முன்பணம் தர ஒரு மாதம் என்று சொன்னவர் வீட்டை காலி செய்து கொள்ள சம்மதம் கூறியிருந்தார். அடுத்த நாள் வேலையிடத்துக்கு சென்று அவனின் திருமணம் பற்றி அவனின் மேற்பார்வையாளரிடம் கூறியவன் ஒரு வாரம் விடுமுறை பெற்று வந்தான். அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருந்தது. கல்யாண மாப்பிள்ளைகள் தான் இருவரும். ஆனால் அவர்களின் திருமண வேலைகளை அவர்களே செய்து கொண்டனர். வயதுக்கு வந்த ஆணோ பெண்ணோ தன் திருமண வேலைகளை தானே செய்வது எத்தனை வலியாக, சங்கடமாக, கூச்சமாக இருக்கும் என்பதை முகில் வில்லியம் இடத்திலிருந்து உணர்ந்தால் மட்டுமே தெரியும். அத்தியாயம் 6 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.